ஹாய் ஹலோ யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கனிவான வணக்கங்களோட சங்கீதா. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் நம்ம யோகம் சேனலில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உடலில் உள்ள மொத்த நச்சுக்கள், விஷங்கள், கழிவுகள் இதையெல்லாம் எப்படி ரொம்ப ஈஸியான முறையில் அதை வந்து வெளியேற்றலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நீங்கள் என்னை வந்துட்டு நம்மளோட யோகம் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்துட்டு நம்மளோட பெருங்குடலை சுத்தமாக வச்சுருந்தோம் அப்படின்னாவே மொத்த உடலும் சுத்தமாகும். அந்த காலத்தில் சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குடலை சுத்தம் செய்தாலே உடல் சுத்தமாகும், குடலை சுத்தம் செய்தாலே மொத்த உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளும் வெளியேறும் அப்படின்னு தான் அந்த காலத்திலேயே சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளோட பெருங்குடலில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை நம்ம ஃபஸ்ட்டு வெளியேற்றணும். நம்ம நினைக்கிறோம் நம்ம டெய்லியும் காலையில் மோஷன் போயிடுறோமே, அப்புறம் எங்கே கழிவு சேரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த மாதிரி கிடையாது. அதாவது ஒரு நாளைக்கு 3 வேளை நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா? இந்த பெருங்குடல் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம ஒரு நாளைக்கு 3 வேளையாக 3 நாட்களுக்கு சாப்பிடக்கூடிய உணவுகளை கூட சேமித்து வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணும். ஸோ நம்ம வந்துட்டு டெய்லியும் காலையில் மோஷன் போகிறனால வந்து மோஷன் போயிட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. தினசரி அந்த காலத்தில் முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தினசரி 2 வேளை மலம் கழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது காலை மாலை, காலை கடன் மாலை கடன். கடன் இருக்கிறது ஆகாது இல்லைங்களா? கடன் வாங்கினா நம்ம என்ன பண்ணணும்? கொடுக்கணும் இல்லையா? ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெகுலராகவே நம்மளோட பெருங்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை 2 வேளை வெளியேற்றணும். அந்த காலத்துல எல்லாம் உணவு மூலமாக கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு இனிமா கொடுத்து தான் வந்து குடல்ல இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை வெளியேற்றினாங்க. இப்போலாம் வந்து இயற்கை இனிமா கேன் கிடைக்குது. பட் அப்போல்லாம் வந்து இயற்கை இனிமா கேன் கிடையாது. என்ன பண்ணாங்க தெரியுங்களா? எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? பட்னி இருப்பாங்க, அல்லது எந்த மாதிரி உணவுகள் ரொம்ப எளிமையாக செரிக்கக்கூடிய அந்த கம்பு சோளம்லாம் எந்த அளவுக்கு அவங்க அப்போலாம் வந்து ரொம்ப அதிகமாக உழைப்பாங்க. ஆனால் இந்த பெருங்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றணுங்கிறதுக்காக உணவுகளை ரொம்ப அளவு கம்மியாக எடுத்து இன்னும் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் நான் சொன்னேன்னா நீங்கள் ரொம்ப ஷாக் ஆகிடுவீங்க. இந்த பெருங்குடல் கழிவுகளை வெளியேற்றத்துக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குளத்தங்கரைக்கு போயிட்டு குளத்தில் இருக்கக்கூடிய அந்த தாமரை தண்டை நம்மளோட ஆனஸில் வந்து இன்சர்ட் பண்ணிடுவாங்க. ஆனஸில் இன்சர்ட் பண்ணிட்டு மூச்சு பயிற்சி பண்ணி நிறைய அந்த குளத்தில் இருக்கக்கூடிய நீரை உறிஞ்சு பெருங்குடலை ஃபில் பண்ணிடுவாங்க. ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா மேலே கரைக்கு வந்துட்டு அந்த கழிவுகளை வெளியேற்றுவாங்க. இந்த மாதிரி ஒரே நாளைக்கு 2-3 டைம் அந்த ஆனஸில் தாமரை தண்டை இன்சர்ட் பண்ணிட்டு மூச்சு பயிற்சி எடுத்து தண்ணி எல்லாம் பெருங்குடலுக்கு போகிற மாதிரி உறிஞ்சு ஃபில் பண்ணிட்டு போயிட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 2-3 டைம் பண்ணுவாங்க. அதெல்லாம் எவ்வளோ சிரமம் பாருங்கள். இப்போ எவ்வளவோ ஈஸியான வழிமுறைகள் இருக்குது. ஆனால் நம்ம அதை வந்து கேர் பண்ணாமல், அதை பற்றி நம்ம கன்சிடர் பண்ணாமல், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் அதெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு டைம் போகிறோம்ல, அந்த மாதிரி ரொம்ப லேசியாக இருக்கும், ரொம்ப அசால்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துடாமல் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 2 வேளை நம்ம வந்துட்டு மலம் கழிக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நினைவில் வச்சுக்கணும். நம்ம வந்து காலை, மதியம், இரவு 3 வேளை சாப்பிட்றோம் இல்லைங்களா? 3 வேளை சாப்பிட்டாலுமே நம்ம எத்தனை டைம் வந்து மலம் கழிக்கிறோம்? ஒரு டைம் தான். அதுவுமே வந்து சிலருக்கு சந்தேகம் தான் இல்லைங்களா? ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ தான் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா? அதனால் ஒரு வேளை மலம் கழிக்கிறது கூட ரொம்ப சிக்கலான விஷயமா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வந்து வெளியில் ட்ரிப் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அஃபிஷியலாக இருக்கட்டும், பர்சனலாக இருக்கட்டும், நம்ம வெளியில் ஒரு 3 நாள் 5 நாள் அந்த மாதிரி ட்ரிப் போகும்போது கூட இந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்ஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்கிறத நம்ம கண்டிப்பாக உணர முடியும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும். அதாவது நம்ம இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஆன்மீக சுற்றுலா போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமோடையே தான் அங்கே போவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. முன்னோர்கள் சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உடலையும் குடலையும் சுத்தம் செய்து கொண்டு நீ கோவிலுக்கு செல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளோட குடலையும் சுத்தமாக வச்சு, நம்ம சும்மா குளிச்சிட்டோம், நல்லா புது ட்ரெஸ் போட்டுட்டோம், நம்ம நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டோம், அப்படி மட்டும் கோயிலுக்கு போகிறதுல பலன் இல்லை. நம்ம நீட்டாக வந்துட்டு காலையில் டைமாக இருக்கட்டும், ஈவினிங் டைமாக இருக்கட்டும், மலம் கழித்த பின்பு உன்னுடைய குடலை சுத்தம் செய்த பின்பு நீ வந்து கோவிலுக்கு வந்தால் மட்டும்தான் என்னோட அருள் உனக்கு கிடைக்கும், கடவுளோட அருள் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு கடவுளாக இருக்கட்டும் சித்தர்களாக இருக்கட்டும் நமக்கு வந்து ஆல்ரெடியே சொல்லியிருக்காங்க. பட் நம்ம வந்து அதையே நினைக்காம நம்ம மேலோட்டமாக குளிச்சிட்டோமா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டோமா போகலான்னு நினைக்கிறோம். அது வந்து ரொம்ப தவறு. சரிங்க, பெருங்குடலை நான் சுத்தம் பண்ணணும், என்ன பண்ணலாம் அதை சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு ஜூஸ் போதுங்க, உங்களோட பெருங்குடல் மொத்தத்தையும் கம்ப்ளீட்டாக நீட்டாக கழுவி எடுத்து ஃபிட் பண்ண மாதிரியான ஒரு பொசிஷனில் வைக்கிறதுக்கு நான் சொல்கிற இந்த ஒரு ஜூஸ் உங்களுக்கு போதும். ஒரு நாளைக்கு 3 டைம் இல்லை 5 டைம் இல்லை 7 டைம் கூட நீங்கள் இந்த ஜூஸை குடிச்சிட்டே இருக்கலாம். நார்மலாக தண்ணி குடிக்கிற மாதிரி இந்த ஜூஸை நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த ஜூஸை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதாவது பெருங்குடலில் கழிவுகள் ரொம்ப அதிகமாக சேர்றதுனால எந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னா, வாய் ரொம்ப பேட் ஸ்மெல், அதாவது துர்நாற்றம் ரொம்ப அதிகமாக வீசும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வியர்வை வந்து ரொம்ப நாற்றம், அதாவது நம்ம டெய்லியும் ஒரு நாளைக்கு 2 டைமே குளிச்சா கூட ஒரு வாரம் குளிக்காத மாதிரியான அந்த பேட் ஸ்மெல்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்கள் ரொம்ப அதிகமாக சிரமப்படாமல் கஷ்டப்படாமல் ரொம்ப ஈஸியாக பெருங்குடலை சுத்தம் பண்ணிக்கலாம். எப்படி அப்படின்னா, 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கோங்க. பனங்கருப்பட்டி தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த ஜூஸை குடிக்கும்போது வேறு எந்த உணவுகளுமே எடுத்துக்க கூடாது. எம்டி ஸ்டொமக்கில் தான் ஃபுல்லாக இது பண்ணணும். 3 டேஸ் அல்லது 5 டேஸ் நீங்கள் இதை கண்டினியூஸாக பண்ணணும். சப்போஸ் உங்களால் பண்ண முடியல அப்படின்னா ஒரு 2 டேஸ் கழித்து ஒரு லைட் ஃபுட்டாக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதை கண்டினியூ பண்ணலாம். மேக்ஸிமம் கம்ப்ளீட் கிளியர் ஆகணும் அப்படின்னா எந்த உணவுமே எடுத்துக்காமல் 3 to 5 days இந்த ஜூஸ் மட்டுமே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் 100% உங்களுக்கு வந்து சூப்பரான ரெமெடி கிடைக்கும்.
மறந்துடாதீங்க. 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அதில் கருப்பட்டி ஆட் பண்ணி உங்களுக்கு எப்பெல்லாம் பசிங்கிற அந்த உணர்வு வருதோ அந்த டைமில் எல்லாம் நீங்கள் இந்த ஜூஸை வந்துட்டு ஒரு டம்ளர் குடிச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த டைமில் பசி இருக்காது. பெருங்குடலை வந்துட்டு சுத்தம் பண்ணி உங்களுக்கு வந்து மோஷன் போயிட்டே இருக்கும். லூஸ் மோஷனாக போகாது. உங்களுக்கு நார்மலாக அந்த பெருங்குடலில் இருக்க கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறும். 3 to 5 டேஸில் உங்களுக்கு ஃபுல் கிளியர் ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட குடல் உடல் எல்லாமே சுத்தமாகி ரொம்ப நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம். இந்த ஜூஸை நீங்கள் வந்து தொடர்ந்து 3 நாட்கள் அல்லது 7 நாட்கள் எடுத்துக்கும் போது பெருங்குடலில் இருக்கக்கூடிய, அதாவது பெருங்குடலில் இருக்கக்கூடிய அலர்ஜியாக இருக்கட்டும், அல்லது வந்து நம்ம ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மற்ற ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸில் இருந்தும் உங்களுக்கு சூப்பரான ரெமிடி, சூப்பரான ஒரு சொல்யூஷன், தீர்வு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த ஜூஸை நீங்கள் எடுத்துக்கிறனால பெருங்குடலில் ஏற்படக்கூடிய அலர்ஜிகள், தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப நல்ல ஒரு தீர்வு காண முடியும். ஸோ இந்த ஜூஸை நீங்கள் 3 to 7 days எடுத்துக்கிட்டு ரொம்ப ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். உடல் நலம் பெற தினம் ஒரு முதிரை. நம்ம டெய்லி ஒரு முதிரை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம என்ன முதிரை பார்க்க போறோம் அப்படின்னா மகர முதிரை தான் பார்க்க போறோம். என்னென்ன நோய்கள்ல இருந்து இந்த மகர முதிரை மூலமா நமக்கு ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னா ப்ராஸ்டேட்ல ஏற்படக்கூடிய வீக்கம் குறையும், கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாம நம்மளை நாம காத்துக்கலாம். ஓகே, எப்படி இந்த மகர முதிரை பண்ணலான்னு தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, நம்மளோட வலது கையில இந்த சுண்டு விரல், மோதிர விரல் இது ரெண்டுக்கும் இடையில நம்மளோட இடது கையோட இந்த கட்டை விரலை இப்படி நீங்க இன்சர்ட் பண்ணிக்கணும். அதாவது வலது கையில் சுண்டு விரல் மோதிர விரலுக்கு இடையில இடது கையோட கட்டை விரலை நீங்கள் உள்ளே நுழைச்சிட்டு மற்ற 4 விரல்களையும் இந்த மணிக்கட்டை வந்துட்டு கவர் பண்ணுற மாதிரி இப்படி பிடிச்சிக்கணும். அவ்வளோதான். இப்படி பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கட்டை விரல் இந்த மோதிர விரலை இப்படி லைட்டாக அழுத்தம் கொடுக்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, எல்லா முதிரையிலையுமே நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப நீங்கள் எந்த விரல்களுக்கும் ஸ்ட்ரெஸ் கொடுத்துக்க தேவையில்லை, முதுகு தண்டை நேராக வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. ஸோ இங்கே பாருங்கள், அகைன் ஒன் டைம் நான் சொல்கிறேன். வலது கையில் மோதிர விரல் சுண்டு விரலுக்கு இடையில நம்ம இடது கையோட கட்டை விரலை இப்படி இன்சர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த 4 விரல்களையும் நம்மளோட மணிக்கட்டை இப்படி டச் பண்ணுற மாதிரி டச் பண்ணிட்டு இப்படி இருக்கு இல்லைங்களா, மற்ற விரல்கள் இருக்கு இல்லையா, இதில் கட்டை விரல் மோதிர விரல் இப்படி நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா டச் பண்ணிவிட்டு நம்மளோட தொடைக்கும் மேலே அடி வயிற்றுக்கும் கீழே சேரில் அமர்ந்தோ ஒரு சோஃபாவில் அமர்ந்தோ அல்லது கீழே சமன்கால் போட்டு அமர்ந்தோ கூட நம்மளோட தொடைக்கு மேலே வயிற்றுக்கு கீழே இந்த மாதிரி வச்சுக்கிட்டு 20 to 40 minutes daily நீங்கள் இந்த முத்ரா பண்ணீங்க அப்படின்னா கிட்னி ப்ராப்ளமும் இருக்காது, ப்ராஸ்டேட்டில் ஏற்படக்கூடிய வீக்கமும் உங்களுக்கு தவிர்க்கப்படும். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா வர்ம புள்ளி தான் பார்க்க போகிறோம். அதாவது வளம் பெற வர்ம புள்ளி. இப்போ நான் சொல்கிற இந்த வர்ம புள்ளி உங்களுக்கு செம்ம ஹாப்பியாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் 100% ரிசல்ட் தரக்கூடியதாகவும் இருக்கும். என்ன அப்படின்னா வெயிட் லாஸ், அதாவது உடல் பருமனை குறைக்கிறதுக்கும் கொழுப்பை குறைக்கிறதுக்குமான சூப்பரான ஒரு வர்ம புள்ளி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட மூக்குக்கு கீழே நம்மளோட மேல் உதட்டுக்கு மேலே இந்த சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல இப்படி லைட்டாக டச் கொடுக்கணும்.
இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தோம் டெய்லி 5 to 10 minutes இந்த மாதிரி ரொட்டேட்டிங்கில் அழுத்தம் கொடுக்கும்போது நம்மளோட உடல் எடை கண்டிப்பாக குறையிறத ஒரு 1 மந்த்குள்ளேயே நீங்கள் உணர முடியும். ஸோ இந்த வர்ம புள்ளியை கட்டாயமாக ஃபாலோ பண்ணி வளமோட வாழுங்க. என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளோ நேரமாக நான் சொன்ன அதாவது பெருங்குடலை சுத்தம் பண்ணக்கூடிய இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப இந்த ஜூஸ் ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான ஹெல்த் டிப்ஸோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then signing off Sangeetha. Yogam viewers, நீங்கள் எல்லாருமே என்னோட வீடியோஸ் நீங்கள் ஏதாவது மிஸ் பண்ண வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மேலே இருக்க ஐ பட்டனை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் அழகாக பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம யோகம் சேனலில் மற்றவங்களோட வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஃபோட்டோவை நீங்கள் டச் பண்ணி பார்த்துக்கலாம். என்னோட பழைய வீடியோஸ் சுகர் சம்மந்தமாக இருக்கட்டும், மூட்டு வலி சம்மந்தமாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணியும் பார்த்துக்கலாம்.